தற்போதைய அண்மைச் செய்தி, தஞ்சை அதிராம்பட்டினத்தில் சர்ச்சைக்குள்ளான தனியார் பள்ளி தற்போதுதான் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை சிபிஎஸ்இக்கு விண்ணப்பித்துள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாளை தொடங்கும் சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை தனி தேர்வாக எழுத பள்ளி நிர்வாகம் விண்ணப்பித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. நாளை தொடங்கும் சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை தனி தேர்வாக எழுத பள்ளி நிர்வாகம் விண்ணப்பித்திருக்கிறது. இதுவரை சிபிஎஸ்இ அங்கீகாரம் பெறாமல் இயங்கி வந்த இந்த பள்ளியால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பள்ளியில் பயின்று வந்த 1 முதல் 10ஆம் வகுப்பைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கீகாரமின்றி செயல்பட்ட சிபிஎஸ்இ பள்ளி தற்போதுதான் 1 முதல் 8ஆம் வகுப்புக்கு சிபிஎஸ்இக்கு விண்ணப்பித்திருக்கிற தகவல் கிடைத்திருக்கிறது. பள்ளியில் பயின்று வந்த 1 முதல் 10ஆம் வகுப்பைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவர்களின் கல்வி இதனால் பாதிக்கப்பட்டிருப்பதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பா சிக்கந்தர் பாஷா, அதாவது தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் வந்து இயங்கி வந்த தனியார் சிபிஎஸ்இ பள்ளியில் வந்து தற்பொழுது ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது 8ஆம் வகுப்பு வரையை தற்பொழுதுதான் வந்து அவர் அந்த சிபிஎஸ்இ பள்ளி பாடத்திட்டத்திற்கு வந்து விண்ணப்பித்துள்ளனர். அந்த அனுமதியே வந்து இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் கிடைக்கும், அதாவது வருகிற கல்வியாண்டில் தான் கிடைக்கும் என கூறப்படும் நிலையில் 1ஆம் வகுப்பு முதல் தற்பொழுது 10ஆம் வகுப்பு வரை அனுமதியே இல்லாமல் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வேதனையாக செய்தியாக உள்ளது. தற்பொழுது தஞ்சை மாவட்டத்தில் அந்த அதிராம்பட்டினம் பள்ளியில் பயிலும் 19 மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், மாவட்ட ஆட்சியர் இல்லை, அங்குள்ள மாவட்ட அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர். அவர்களுடன் வந்து அந்த பள்ளியினுடைய தாளாளரும் தற்பொழுது வந்துள்ளார். அவர்களும் பேச்சுவார்த்தை ஈடுபட்ட நிலையில் வந்து அவர்கள் நாளை தேர்வு எழுதுவதற்கு கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை என்பதுதான் தற்போதைய செய்தியாக உள்ளது. இந்த 19 மாணவர்களும் இந்த ஆண்டு வந்து ஏப்ரல் மாதத்தில் நடைபெறும் பொதுத் தேர்வு, அதாவது தனித்தேர்வு தான் வந்து அவர்கள் தேர்வு எழுதுவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக National Institute of Opening School, அதாவது திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் நம்ம எழுதுற மாதிரி அந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல ஏப்ரல் மாதத்தில் நடைபெறும் தேர்வுல வந்து தனித்தேர்வு எழுதாக தான் எழுத முடியும். பள்ளியில் படித்ததாக எழுதுவதற்கு வாய்ப்பில்லை. ஆக நாளை வந்து அவர்கள் சிபிஎஸ்இ தேர்வு எழுதுவதற்கு இந்த 19 மாணவர்களும் வந்து தேர்வு எழுதுவதற்கு அனுமதி கிடைக்காது என்பதுதான் தற்போது தகவல். இருந்த போதிலும் கடைசி வரை நாங்கள் முயற்சி செய்து இப்ப நாங்கள் கண்டிப்பாக அனுமதி வாங்கிடுவோம் என பள்ளி நிர்வாகத்தின் தரப்பில் கூறப்படும் நிலையில வந்து இந்த தேர்வு எழுதுவது 19 மாணவர்களுடைய திட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உள்ளாகும் நிலையில வந்து தற்பொழுது அங்க 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயின்று நடக்கும் அந்த சிபிஎஸ்இ ஸ்கூல்லையும் வந்து அதுக்கு வந்து விண்ணப்பம் வந்து இப்போ தற்பொழுதுதான் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அந்த அனுமதி கிடைப்பது வந்து அடுத்த ஆண்டு கல்வியாண்டில் தான் கிடைக்கும் என கூறப்படும் நிலையில் தமிழகத்தில் இது போன்று வந்து சிபிஎஸ்இ பள்ளி அனுமதியின்றி மிகப்பெரிய அளவில் மோசடி செய்துள்ளதால் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்களுடைய நிலை தற்பொழுது கேள்விக்குறியாக உள்ளது. இதற்கு தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம், அந்தந்த மாவட்ட பள்ளிகள் இயங்குவதை வந்து அது அரசு அனுமதி பெற்றுள்ளதா என்பதை கண்காணிக்க இயலாமல் போனதனால்தான் இப்பொழுது இந்த 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து சிபிஎஸ்இ திட்டத்தில் படிக்க வைக்க முயன்ற பெற்றோர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு உடனடியாக தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதுதான் பெற்றோர்களின் கோரிக்கையாக உள்ள நிலையில் நாளை எழுத வேண்டிய சிபிஎஸ்இ தேர்வு இந்த 19 மாணவர்கள் எழுதுவதற்கு கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை என்பதுதான் தற்பொழுது கல்வியாளர்களின் கருத்தாக உள்ளது. சிக்கந்தர் பாஷா.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.